வடக்குல சில முக்கியமான செய்திகள் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பெரிய அளவுல வைரலா பரவிட்டு இருக்குது. அதுல ஒரு ரொம்ப முக்கியமான செய்தி என்னன்னா, மகாராஷ்டிராவுடைய ஒரு தொகுதியில வந்து பாஜக வேட்பாளர் ஜெயிச்சாரு. அதுக்கப்புறமா அந்த இடத்துல மறு வாக்கு எண்ணிக்கை நடத்தணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பார்த்தா மறு வாக்கு எண்ணும் போது காங்கிரஸ் வேட்பாளர் 11,000 வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய செய்திகள். அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துல புல்டோசரை வச்சு அடி வாங்கிட்டு இருந்த இந்த முஸ்லிம்கள் இன்னைக்கு அவங்க புல்டோசரை கையில எடுத்திருக்கிறாங்க. புல்டோசரை கையில எடுத்து அங்க இருக்கக்கூடிய அரசு சொத்துக்களை சேதப்படுத்தி அரசு ஊழியர்களை கொலை செய்யக்கூடிய அளவுக்கு முஸ்லிம்கள் புல்டோசரை கையில எடுத்து பெரிய அராஜகம் பண்றாங்க. இது எல்லாத்தையும் விட பெரிய மேட்ரு, நம்ம மோடிஜி முஸ்லிம் பெண்களுக்காக அவங்களோட திருமண உதவித்தொகைக்காக 51,000 ரூபாய் இப்ப கொடுத்திருக்கிறாரு மோடிஜி. மோடிஜி இருக்க வரைக்கும் முஸ்லிம்களுக்கு கவலையே கிடையாது அப்படின்னு சொல்லி பல செய்திகள் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பெரிய அளவுல பரவிட்டு இருக்குது. இந்த செய்திகள் இது உண்மையா இல்ல உருட்டா அப்படின்ற பாத்துருவோமா?
Definitely, definitely.
First இந்த புல்டோசர் நியூஸ், இதுதான் ரொம்பவே நம்மளை கவர்ந்து இழுத்துச்சு. உத்தரப்பிரதேசம் ஹப்பூர் மாவட்டத்துல வந்து ஒரு புல்டோசர் ஓட்டக்கூடிய ஒரு டிரைவர் வந்து அங்க இருக்கக்கூடிய சுங்கச்சாவடி வழியா வந்திருக்கிறாரு. அப்ப அந்த ஹப்பூர் சுங்கச்சாவடி ஊழியர்கள் வந்து சுங்கச்சாவடிக்கு கட்டணம் கேட்டிருக்கிறாங்க. அப்படி கேட்டோன்னா ரொம்பவே கடுப்பாயி அந்த சுங்கச்சாவடியை புல்டோசரை வச்சு டம்மு டும்முன்னு சொல்லி அடிச்சு தும்சம் பண்ணியிருக்கிறாப்புல. இப்போ பொதுவாகவே சுங்கச்சாவடியில அப்படி டோல்கேட்ல காசு கேட்கும் போது எல்லாருக்குமே ஒரு காண்டாவதான் செய்யும். ஏன்னா எல்லாத்துக்குமே வரி, ஒரு பொருள் வாங்கினா அதுக்கு ஒரு வரி, அதுக்கப்புறம் இன்கம் டாக்ஸ், ஜிஎஸ்டி, ஏற்றுமதி இறக்குமதி, வேட் டாக்ஸ், ரோடு டாக்ஸ், அது இல்லாம டோல்கேட்டு காசுன்னு சொல்லி பல வகையில டாக்ஸ் இன்னைக்கு கட்டிட்டு இருக்கிறோம். ரொம்பவே கஷ்டப்பட்டு கட்டுறோம். ஆனா இதனால மக்களோட வாழ்க்கை எதுலயாவது மேம்படுதா அப்படின்னு பார்த்தா அதுல எதுவுமே அதுல ஒரு அக்கறையை காட்ட மாட்டாங்க. அப்ப இப்படி கண்ட இடங்கள்ல வரி, ஒரு சென்னையில இருந்து மதுரை போறதுக்குள்ள எத்தனை டோல்ல காசு கட்ட வேண்டியிருக்கு, எவ்வளவு காசு அழுவ வேண்டியிருக்குன்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு காண்ட் ஆவதான் செய்யுது. ஆனா இந்த உத்தரப்பிரதேச டிரைவரு ரொம்பவே ரோசக்காரன் போல இருக்குது. அந்த மனுஷன் வந்து அந்த டோல்ல வழியா போயிருக்கிறாரு. அப்ப டோலுக்கு காசு கேட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் காசெல்லாம் தர முடியாதையா அப்படின்னு சொல்லி அவரு சொல்ல, ஊழியர்கள் இவருக்கும் ஒரு வாக்குவாதம் நடந்து ஒரு கட்டத்துல மனுஷன் ரொம்பவே காண்டாயிட்டான். அப்புறம் எடுத்தாரு புல்டோசர், அப்படி தூக்கி லெப்ட்ல ஒரு தட்டு, அந்த டோல்கேட்டுடைய பூத் இருக்கும் இல்லையா, அதுல லெப்ட்ல ஒரு தட்டு, பூத்து நொறுங்கி போச்சு. அப்புறம் ரைட்ல ஒரு தட்டு, அங்கேயும் பூத்து நொறுங்கி போச்சு. இப்படி அந்த ஒட்டுமொத்த டோல்கேட்டுமே மனுஷன் அடிச்சு கொய கொயன்னு ஆகிட்டாப்புல.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
ஓகே, இது நியூஸ். ஒரு டிரைவர் ஒரு டோல்கேட்டை அடிச்சு நொறுக்கிட்டாரு அப்படின்றது இது நியூஸ். சன் நியூஸ் மாதிரியான பல செய்திகள் இந்த செய்தி நேஷனல் மீடியா வரைக்கும் எல்லாத்துலயுமே இந்த செய்தி ஒளிபரப்பப்பட்டுச்சு. இப்போதான் இந்த செய்தியில சங்கிகள் உள்ள வந்து இறங்குறாங்க. உள்ள வந்து இந்த செய்திக்கு கண்ணு காது மூக்கு கற்பிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த டோல்கேட்டை அநியாயமா இடிச்சு நொறுக்குனாரு, அரசு சொத்துக்களை சேதப்படுத்தினாரு, அங்க இருக்கக்கூடிய ஊழியர்களை புல்டோசர் வச்சு கொல்ல பார்த்தாரு. இந்த டிரைவர் யார் தெரியுமா? இவரு பேரு முகமது சாஜித் அலி அப்படின்னாங்க. முகமது சாஜித் அலி. ஏண்டா 3 பேராடா அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல 3 பேர் சேர்ந்து ஒரு பேர், ஒருத்தனுக்கு தான் 3 பேர் வச்சிருக்காங்க. முகமது சாஜித் அலின்னு சொல்லி ஒரு முஸ்லீம் தான் இப்படி இடிச்சு அநியாயம் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை பரப்புனாங்க. டிரைவர் ஒருத்தன் இடிச்சான் தெரியும், அவனை எப்படி இவன் முஸ்லீம் சொல்லி கரெக்டா கண்டுபிடிச்சாங்க? ஒருவேளை எதையாவது ஓபன் பண்ணி பார்த்திருப்பாங்களோ?
ஐயோ, ஐயோ அம்மா, ஐயா பாத்துட்டா ஓடாத ஐயா, பாத்துட்டா அம்மா, பாருங்கம்மா, பாத்துட்டாம்மா.
ஓகே, இப்போ அந்த அடிச்சு நொறுக்கான அந்த டிரைவர் முஸ்லீம் அப்படின்னு சொல்லி இந்த செய்தியை பெரிய அளவுல பரப்பிட்டு இருக்காங்க. குறிப்பா சங்கிகள் அவங்களோட வாட்ஸ்அப் உலகத்துல இந்த செய்தி ரொம்பவே பெரிய அளவுல தீயா பரவிட்டு இருக்காங்க. இந்தியா முழுக்க இந்த செய்தி பெரிய அளவுல பரவிட்டு இருக்குது. அப்ப இந்த செய்தியோட உண்மைத்தன்மை என்ன, அங்க இடிச்சு நொறுக்கினானே அவன் உண்மையான முஸ்லீம் தானா அப்படின்னு சொல்லி இந்த செய்தி சம்பந்தமா நம்ம தேடி போய் படிக்கும் போது பல செய்திகள் இருந்துச்சு. அதுல குறிப்பா டெக்கன் ஹெரால்டு ரொம்பவே முக்கியமான ஒரு மீடியா. டெக்கன் ஹெரால்ட்ல இது சம்பந்தமான முழுமையான செய்தி போடும்போது அங்க அடிச்சு நொறுக்குனார்ல அந்த ஜேசிபி டிரைவர், அவருடைய பேரு தீரஜ், அவரோட பேர் தீரஜ், அவர் ஒரு இந்து மதத்தை சேர்ந்த ஒரு டிரைவர். இந்த செய்தியை நம்ம இன்னும் கூடுதலா தேடும் போது உத்தரப்பிரதேச போலீஸ்ல இருந்து ஒரு தகவல் கிடைச்சிச்சு. உத்தரப்பிரதேசம் ஹப்பூர் மாவட்ட காவல்துறை வந்து அந்த புல்டோசர் டிரைவரை அரெஸ்ட் பண்றாங்க. ஏன்னா அந்த புல்டோசர் டிரைவர் அந்த டோல்கேட் அடிச்சு நொறுக்கி இருக்கிறாரு. இது இல்லாம போகக்கூடிய ஒரு காரை ஒண்ணு மோதி இருக்கிறாரு, ஒரு பைக்கை மோதி இருக்கிறாப்ல. அப்ப இப்படி பல வகையில குற்ற செயலில் ஈடுபட்டதால அந்த குற்றவாளியை நாங்க அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி உத்தரப்பிரதேசம் ஹப்பூர் மாவட்ட காவல்துறை சார்பில் அதை அவங்களோட ட்விட்டர்ல பதிவு செய்யறாங்க. பதிவு செய்யும் போது அந்த குற்றவாளியோட பேரை பதிவு செய்யும் போது இந்த குற்றவாளியின் பேர் தீரஜ், தீரஜோடைய அப்பா பேரு வித்யா ராம் அப்படின்னு சொல்லி பதிவு செய்யறாங்க. அப்போ அந்த குற்ற செயலில் ஈடுபட்டவர் ஒரு இந்து தான். இது இல்லாம உத்தரப்பிரதேச போலீஸ் அந்த ஜேசிபியோட நம்பர் உட்பட பதிவு செய்யறாங்க. அந்த ஜேசிபியோட நம்பர் UP 14 KT 4255 அந்த வாகனத்துல தான் இந்த ஆளை எடுத்துட்டு வந்து இப்படி குற்ற செயலில் ஈடுபட்டாரு அப்படிங்கிறாங்க. அப்போ தீரஜின்னு சொல்லக்கூடிய ஒரு இந்து தான் அந்த இடத்துல அப்படிப்பட்ட வேலைகளை செஞ்சாரு. இந்த செய்தி எடுத்துட்டு வந்து இதை முஸ்லீம் தான் இந்த மாதிரி அராஜகம் பண்ணிட்டாரு, அரசு சொத்துக்களை சேதப்படுத்திட்டாரு, ஊழியர்களை கொலை செய்ய பார்த்துட்டாரு, பாத்தீங்களா முஸ்லீம்கள் எப்படிப்பட்ட அராஜகம் செய்யறாங்க பாத்தீங்களான்னு சொல்லி இந்த விஷயத்தை மதத்தோட தொடர்பு படுத்தி ஒரு மத வெறுப்பை பரப்பி இப்பப்பட்ட ஒரு கேவலமான வேலைகளை இந்த சங்கிகள் பார்த்துருக்காங்க. நம்ம என்ன சொல்றோம், எந்த ஒரு குற்ற செயல் நடந்தாலும் அந்த குற்றத்தை குற்றமா மட்டும் பாருங்க, குற்றவாளியை ஒரு குற்றவாளியா மட்டும் தான் அணுகணும். அதை விட்டுட்டு அதுல போய் மதத்தை போட்டு குழப்பி இவன் இந்துவா இவன் முஸ்லீமா சொல்லி மதத்தை போட்டு இவங்க குழப்பி மக்களையும் குழப்பி திரும்ப திரும்ப மடத்தனமான காரியத்தை செய்யறாங்க.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ
நெக்ஸ்ட் தான் ரொம்பவே முக்கியமான ஒரு செய்தி. ஏன்னா இப்ப நாடு முழுக்க வந்து பல தொகுதிகள்ல இந்த இவிஎம்ல பல்வேறு குளறுபடிகள் நடந்திருக்குது. ஒரு 140க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் இவிஎம் மிஷின்ல எண்ணப்பட்ட ஓட்டுக்கும் இவிஎம் மிஷின்ல பதிவு செய்யப்பட்ட ஓட்டுக்குமே பல இடங்கள்ல கூடுதலா எண்ணி இருக்கிறாங்க, பல இடங்கள்ல குறைதலா எண்ணி இருக்கிறாங்க. இந்த இவிஎம் குளறுபடிகள் சொல்லி இப்போ முக்கிய ஆக்கப்பூர்வமான செய்திகள் வெளியில் வந்துட்டு இருக்க நேரத்துல இப்போ ஒரு செய்தி சோசியல் மீடியால குறிப்பா ட்விட்டர்ல ஒரு செய்தி ரொம்ப வேகமா பரவிட்டு வருது. அந்த செய்தியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய துலே தொகுதி, இந்த துலே தொகுதியில வந்து ஓட்டு எண்ணும் போது பாஜக வேட்பாளர் 4000 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க.
அதுக்கப்புறம் இல்ல இல்ல இதுல எங்களுக்கு சந்தேகமா இருக்கு, திரும்பவும் நீங்க ஓட்டை மறுவாக்கு எண்ணிக்கை நடத்துங்கன்னு சொல்லி திரும்பவும் அந்த ஓட்டை ரீகவுண்டிங் பண்ணும்போது அப்போ பார்த்தா காங்கிரஸ் வெற்றி பெறாங்க. காங்கிரஸ் வேட்பாளர் 11,000 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்கிறாங்க. அப்ப பாருங்க, பல தொகுதிகள் அந்த மாதிரி நடந்திருக்குது. எல்லா இடங்கள்லயுமே திரும்பி எண்ணப்பட்டா, குறிப்பா 5000 ஓட்டு வித்தியாசம் மட்டுமே இருக்கக்கூடிய இடங்கள்ல ரீகவுண்டிங் எண்ணப்பட்டா இது இன்னுமே பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம், பார்த்தீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி இந்த செய்தி பெரிய அளவுல இன்னைக்கு சோசியல் மீடியாவில பரவிட்டு இருக்காங்க. மகாராஷ்டிராவில் 4000 ஓட்டு வித்தியாசத்துல பிஜேபி ஜெயிச்சாரு. ரீகவுண்டிங் என்னும் போது காங்கிரஸ் தான் 11,000 ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சாங்கன்னு சொல்லி ஒரு செய்தி பரவுது. இந்த செய்தி உண்மையா அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம தேடி பார்த்ததுல இது உண்மை இல்ல, இது பக்கா உருட்டு. அதாவது இவங்க சொல்றாங்கல்ல மகாராஷ்டிராவோட துலே பகுதின்னு சொல்லி அங்க பிஜேபி வேட்பாளர் ஜெயிச்சாருன்னு சொல்லி, ஆக்சுவலா துலே தொகுதியில ஜெயிச்சதே காங்கிரஸ் வேட்பாளர் தான். காங்கிரஸ் உடைய ஒரு பெண் வேட்பாளர் இருக்கக்கூடிய பச்சாவ் சோபா தினேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் வேட்பாளர் தான் அந்த இடத்துல ஜெயிச்சாங்க. அங்க பிஜேபி ஜெயிக்கவே இல்லை. இதுவே ஃபர்ஸ்ட் மிகப்பெரிய பொய். அதுக்கடுத்து இன்னும் இந்த துலே தொகுதி சம்பந்தமான செய்திகளை நம்ம இன்னும் கூடுதலா தேடி பார்க்கும்போது அங்க News 18, Times of India, India Today இது மாதிரியான பல செய்திகள் வந்து இந்த துலே தொகுதியில காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றி பெற்றார் அப்படின்ற செய்தி இருந்துச்சு. என்ன ஒண்ணு, இந்தியா டுடேல மட்டும் ஒரே ஒரு செய்தி எக்ஸ்ட்ரா ஒரு செய்தி கிடைச்சிச்சு. இந்தியா டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஒரே ஒரு எக்ஸ்ட்ரா செய்தி என்னன்னா, ஓட்டு எண்ணக்கூடிய ஜூன் 4ஆம் தேதி ஓட்டு எண்ணக்கூடிய அன்னைக்கு இந்த துலே தொகுதியில சில மிஷின் வந்து கோளாறாயி போச்சு. சில மிஷின் அப்புறம் அதை சரி பண்ணி ஓட்டை எண்ணி ரிசல்ட்டை வெளியிடுறதுக்கு இந்த தொகுதியில மட்டும் 2 மணி நேரம் தாமதமாச்சு அப்படின்ற ஒரு செய்தி இருக்க தவிர மத்தபடி இந்த தொகுதியில இப்படி நடந்துச்சு, திரும்பவும் ரீகவுண்டிங் பண்ணாங்க, மறு வாக்கு எண்ணிக்கை நடத்தினாங்க அப்படின்னு சொல்றது எல்லாமே அங்க போய் அங்க ஜெயிச்சதே ஒரு காங்கிரஸ் வேட்பாளர் தான். இதனாலதான் நம்ம திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை நம்ம எப்பவுமே அழுத்தமா சொல்றது உண்டு. எந்த செய்தி நமக்கு வந்தாலும் அதோட உண்மைத்தன்மையை ஆராய்ங்க. ஏன் இதை நம்ம அழுத்தமா சொல்றோம்னா, இப்போ ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை நாடு முழுக்க நடக்குது. ஏன்னா 140 தொகுதிகள்ல பல இடங்கள்ல வாக்கு குறைவா எண்ணப்பட்டிருக்கு, பல இடங்கள்ல அதிகரிச்சு எண்ணப்பட்டிருக்கு. இவிஎம் ஓட குளறுபடிகள்னு சொல்லி இன்னைக்கு ஆக்கப்பூர்வமான ஒரு செய்தி நாடு முழுக்க பரவிட்டு இருக்கு, ஆதாரத்தோட பரவிட்டு இருக்குது. அப்ப இப்படி ஒரு ஆக்கப்பூர்வமான செய்திகள் வந்துட்டு இருக்க நேரத்துல இப்படி ஒரு ஒண்ணுமில்லாத பொய்யான செய்திகளை இந்த இடத்துல பிஜேபி ஜெயிச்சாரு, ரீகவுண்டிங்ல காங்கிரஸ் ஜெயிச்சாருன்னு சொல்லி ஒரு பொய்யான செய்திகளை நீங்க மட்டும் பரப்ப ஆரம்பிச்சாங்க அப்படின்னா இதை பார்க்கக்கூடிய பொதுமக்கள் என்ன தெரியுமாவும், ஏப்பா அங்க ஒரு பொய் செய்தி பரப்புனான்ல, இந்த 140 தொகுதின்றாங்களே இதுவும் அந்த மாதிரி பொய் செய்தி தான்ப்பா அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே இதை கடந்து போகக்கூடிய ஒரு சூழல் வரும். அதனால எந்த செய்தி வந்தாலும் அதை தீர ஆராய்ஞ்சு பரப்ப வேண்டியது முக்கியம். இல்லையே இந்த செய்தி நமக்கு சாதகமா இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யையே நம்ம ஷேர் பண்ணோம் அப்படின்னா அந்த பொய் கண்டிப்பா உண்மையை அழிச்சிரும். அடுத்துதான் ஒரு வேற லெவல் உருட்டு. இது சாதா உருட்டுல, உளுந்த மாவுல ஊற வச்ச ஒரு உலக மகா உருட்டு. மோடிஜி வந்து இஸ்லாமிய பெண்களுக்காக அவங்களோட திருமண உதவிக்காக ஒவ்வொரு பெண்களுக்கும் 51,000 ரூபாய் நிதி உதவி கொடுக்குறாரு.
எப்பேற்பட்ட மனுஷன் மோடிஜி, அவரை போய் இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி அநியாயமா அவதூற பரப்புறீங்களையா? முஸ்லிம் பெண்களோட திருமணத்துக்காக ஒரு ஒரு பொண்ணுக்கு 51,000 ரூபாய் எங்க மோடிஜி கொடுக்குறாரியா அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சங்கிகள் உருண்டு பிறண்டு இந்த உருட்டுகளை பரப்பிட்டு இருக்கிறாங்க. முதல்ல அந்த வீடியோ பாருங்களேன்.
இஸ்லாமிய பெண்களுக்கு திருமண ஊக்கத்தொகையா 51,000 ரூபாய் மோடி அரசாங்கம் கொடுக்கறாங்க தெரியுமா? ஆகஸ்ட் 8, 2017 வருஷத்திலிருந்து ஷாதி ஷகுன் யோஜனா திட்டம் அமல்ல இருக்கு. இந்த திட்டத்தின் கீழே திருமணம் ஆகாத பட்டதாரி இஸ்லாமிய பெண்களுக்கு மோடி அரசாங்கம் 51,000 ரூபாய் திருமண ஊக்கத்தொகையா வழங்குறாங்க. பொதுவாகவே இஸ்லாம் பெண்கள் பட்டப்படிப்பு முடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சவாலான விஷயம். எல்லா இஸ்லாமிய பெண்களும் கல்லூரி படிப்பை தொடர்வதற்காக, அதனை ஊக்குவிப்பதற்காக கொடுக்கப்பட்டதுதான் திருமண ஊக்கத்தொகை.
இஸ்லாமிய பெண்களோட கல்விக்கு, அவங்களோட திருமண உதவிக்கு, அவங்களோட உயர்கல்விக்காக இந்த மோடிஜி எப்பேற்பட்ட திட்டங்களை கொடுக்குறாரு. ஒரு பிள்ளைக்கு 51,000 ரூபான்னு சொல்லி கொடுக்குறாரு, எப்பேற்பட்ட மோடிஜி பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு ஆன்டி இந்த வீடியோ பேசுறாங்க. இதை பல சங்கிகள் உருண்டு உருண்டு இந்த உருட்டை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இவங்க சொல்றாங்கல்ல இந்த ஷக்குனா யோஜனா திட்டம் மூலியமா 51,000 ரூபாய் மோடிஜி கொடுக்குறாருன்றாங்களே, இது உண்மைதானா அப்படின்னு சொல்லி போய் தேடி பார்த்தோம். இது பக்கா உருட்டு. அதாவது இந்த சக்குனா யோஜனா திட்டம் சொல்றாங்களே, இது சம்பந்தமா நம்ம தேடி பார்க்கும்போது அப்படி எந்த ஒரு திட்டமுமே ஒன்றிய அரசு சார்பில் எந்த ஒரு திட்டமுமே யாருக்குமே எந்த ஒரு நிதியுதவியுமே வழங்கப்படல. சக்குனா யோஜனா திட்டம் சொல்லி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி அது சம்பந்தமான செய்திகளை தேடி பார்க்கும்போது 2017ல இது சம்பந்தமா ஒரு சம்பவம் நடந்திருக்குது. 2017ல குன்வர் பரதேந்திரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எம்பி மக்களவையில ஒரு கேள்வி கேட்கிறாரு. இந்த மாதிரி இஸ்லாமிய பெண்களுடைய அவங்களுடைய கல்விக்கோ அவங்களுடைய உயர்கல்விக்கோ அவங்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டுக்கோ நீங்க ஏதாவது திட்டம் வச்சிருக்கீங்களா, சிறுபான்மை நலத்துறை ஏதாவது திட்டம் வச்சிருக்கீங்களான்னு கேட்கும் போது அன்னைக்கு சிறுபான்மை நலத்துறை அமைச்சரா இருந்த முக்தார் நக்வி அப்பாஸ் அவரு மட்டும் அதுக்கு பதில் சொல்றாரு. அன்னைக்கு 2017ல மோடியோட அமைச்சரவையில இருந்த ஒரே ஒரு இஸ்லாமிய பெயர் கொண்ட ஒரே ஒரு அமைச்சர் அவர் தான் முக்தார் அப்பாஸ் நக்வி. இன்னைக்கு அவரு கூட கிடையாது, அவருமே தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அப்போ அந்த இஸ்லாமிய பெயர் கொண்ட முக்தார் அப்பாஸ் நக்வி அவர் அதுக்கு என்ன பதில் சொல்றாரு அப்படிங்கும் போது, இந்த மாதிரி சிறுபான்மை அமைச்சகத்துக்கு கீழே இயங்கக்கூடிய மௌலானா ஆசாத் எஜுகேஷன் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபவுண்டேஷன் இருக்குது. அந்த ஃபவுண்டேஷன்ல பேகம் ஹசரத் மஹால் தேசிய உதவித்தொகை அப்படின்னு சொல்லி ஒரு உதவித்தொகை இருக்கு. அந்த உதவித்தொகையோட பயனாளிகளுக்காக ஷாத்தி ஷகுன் யோஜனா அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் நாங்க கொண்டு வரலாம்னு இருக்கோம். அந்த திட்டத்துல ஒரு பெண் திருமணம் ஆகும்போது அவங்களுக்கு 51,000 ரூபாய் வரைக்கும் நாங்க கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு திட்டம் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி 2017ல சொல்றாரு. அதுக்கப்புறமா இதே கேள்வி திரும்ப 2018ல கேட்கப்படுது. 2018 ஏப்ரல்ல ஆண்டோ ஆண்டனின்னு சொல்லக்கூடிய ஒரு எம்பி திரும்பவும் இதே கேள்வி சிறுபான்மை நலத்துறை அமைச்சகத்தை பார்த்து கேட்கிறாரு. நீங்க சொன்னாங்கல்ல இந்த ஷாதி ஷகுன் யோஜனான்னு சொல்றீங்கல்ல, இதோட நோக்கம் என்ன, இதுல எத்தனை பெண்கள் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க, இது வரைக்கும் எவ்வளவு பணம் நீங்க விநியோகிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு தரமான கேள்வி கேட்டாரு.
அப்போ சிறுபான்மை நலத்துறை அமைச்சகம் சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இந்த ஷாதி ஷகுன் யோஜனா இந்த திட்டம் கொண்டு வந்தது காரணம் முஸ்லிம் பெண்கள் வந்து அவங்களுடைய வறுமையினால உயர்கல்வியை பாதியில நிறுத்திடுறாங்க. அவங்க உயர்கல்வியை இன்னும் தொடர்ந்து செயல்படணுங்கிறதுக்காக தான் இந்த திட்டம் நாங்க கொண்டு வந்திருக்கிறோம். ஆனா இந்த திட்டம் இன்னும் எத்தனை பேருக்கு போய் சேர்ந்துச்சு, எத்தனை பேருக்கு ஆக்டிவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமான எந்த விவரங்களும் எங்க கையில இல்ல அப்படின்றத ஒரு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ டோட்டலா இது நம்ம பார்க்கும்போது என்னன்னா, 2017ல ஷாதி ஷகுன் யோஜனான்னு சொல்லி ஒரு திட்டம் நாங்க கொண்டு வரலான்னு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்களே தவிர அந்த திட்டம் நடைமுறைப்படுத்தவே இல்லை. அந்த திட்டத்தால எந்த ஒரு பெண்களும் பயனடையவும் இல்லை. சரி, அவங்க சொல்றாங்களே மௌலானா ஆசாத் எஜுகேஷன் ஃபவுண்டேஷன் சொல்லி, அந்த எஜுகேஷன் ஃபவுண்டேஷனோட வெப்சைட், அந்த வெப்சைட்ல இந்த ஷாதி ஷகுன் யோஜனா இது சம்பந்தமான விவரங்கள் இருக்கா, யாராவது பயனடைஞ்சிருக்காங்களான்னு தேடி போய் பார்க்கும்போது மௌலானா ஆசாத் எஜுகேஷன் ஃபவுண்டேஷனோட வெப்சைட்ல இந்த ஷாதி ஷகுன் யோஜனான்னு சொல்லி எந்த குறிப்புமே அந்த இதுல இல்ல. அப்போ ஒட்டுமொத்தத்துல இப்படி ஒரு திட்டம் கொண்டு வரலாம்னு நினைச்சாங்க, அப்படி ஒரு திட்டம் நாங்க கொண்டு வரலாம்னு சொல்லி மக்களை குஷிப்படுத்துறதுக்காக நினைச்சாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அதை நடைமுறைப்படுத்தல. எப்படி நம்ம மோடிஜி 2014க்கு முன்னாடி நான் ஆட்சிக்கு வந்தேன்னா ஒவ்வொரு இந்தியர்களோட அக்கௌண்ட்லயுமே 15 லட்ச ரூபா போடுவேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் எப்படி குஷிப்படுத்தினாரோ, அந்த மாதிரி 2017ல நாங்க வந்து இந்த மாதிரி இஸ்லாமிய பெண்களுக்கு 51,000 கொடுப்போம்னு சொல்லி குஷிப்படுத்துறாங்களே தவிர நடைமுறைப்படுத்தவே இல்லை. இது ஒரு உருட்டு உருட்டுல ஒரு லாஜிக் வேணுமா இல்லையா? நம்ம ஜியோட ஆட்சி பொற்கால ஆட்சி எப்பேற்பட்டதுன்னு தெரியும். அது இஸ்லாமிய பெண்களுக்குன்னா அவருக்கு அக்கறை பொத்துக்கிட்டு வந்துடும். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் அவங்க வந்து வரதட்சணை கொடுத்து கல்யாணம் பண்ண தேவையில்ல, அந்த ஆண்னா பெண்ணுக்கு மகர் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு பெண்ணுக்கான அழகான உரிமைக்கான சட்டம் இருக்குது. ஆனா நம்ம படாஜி என்ன செஞ்சாரு, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இந்த ஷரீ சட்டம்லாம் இருக்கக்கூடாது, நாங்க யூசிசி கொண்டு வரோம், காமன் சிவில் கோட், எல்லாருக்குமே பொது சிவில் சட்டத்தை நாங்க கொண்டு வரோம் சொல்லி நடைமுறைப்படுத்தவே முடியாத பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரேன்னு சொல்லி அடமுடிச்சிட்டு கிடக்குறாரு. இஸ்லாமிய பெண்களுக்கு தலாக்கு குலான்னு சொல்லக்கூடிய அழகான உரிமை இருக்குது. எப்படி ஆண்கள் ஒரு பெண்ணை பிடிக்கலையா, வாழ்வு ஒத்து வரலையா, தலாக் கொடுத்துட்டு விவாகரத்து வாங்கிட்டு போயிடலாமோ, அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு தன்னோட கணவன் பிடிக்கலையா, கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷெல்லாம் உட்கார தேவையில்ல, உனக்கும் வாழ்க்கை பிடிக்கலையா, குலா வாங்கிட்டு நீ டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டே இருமா அப்படின்னு சொல்லி ஒரு அழகான சட்டம் இருக்குது. ஆனா நம்ம ஜி என்ன செஞ்சாரு, இல்ல இல்ல நாங்க முத்தலாக் தடை மசோதா கொண்டு வரோம்னு சொல்லி முத்தலாக் தடை மசோதா கொண்டு வராங்க. இந்த முத்தலாக் தடை மசோதால எவ்வளவு ஒரு மோசமான தெரியுமா? இப்போ தலாக்கோ விவாகரத்தோ இருக்குது அப்படிங்கிறது இது ஒரு சிவில் சம்பந்தமான பிரச்சனை, ஒரு குடும்பம் சார்ந்த பிரச்சனை. இந்த சிவில் சம்பந்தமான பிரச்சனைக்கு நம்ம ஜி கொண்டு வந்த மசோதாவில கிரிமினல் சட்டத்தை கொண்டு வராரு. ஒருத்தன் ஒரு பெண்ணுக்கு வந்து முத்தலாக் கொடுத்துட்டான் அப்படின்னா அவனுக்கு 3 வருஷம் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி, அதாவது மற்ற மதத்துல யாராவது இந்த மாதிரி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு சிறை தண்டனை இல்ல, ஒரு முஸ்லீமான முத்தலாக் கொடுத்துட்டானா அவனுக்கு 3 வருஷம் சிறை தண்டனை கொண்டு வராங்க. இப்ப இந்த 3 வருஷம் சிறை தண்டனை கொடுத்துட்டா இவனை பிடிச்சி ஜெயில போட்டுருவாங்க. இப்ப இந்த பொண்ணோட நிலைமை என்னாச்சு? அப்போ இந்த பொண்ணோட நிலைமை அப்போ இன்னும் தான் ரொம்ப மோசமா போகும். அப்போ இங்க ஆல்ரெடி நல்ல உரிமைகள் இருக்கக்கூடிய இடத்துல இல்ல அதெல்லாம் நாங்க கொண்டு வந்துட்டு அழிச்சிட்டு நாங்க புதுசா ஒண்ணு கொண்டு வரோம், கோட்டை திருமலை வந்து என்ன அப்படிங்கிற மாதிரி இப்படி பல்வேறு இஸ்லாமியர்களுக்கு எதிராகவே தொடர்ந்து இவங்களோட சட்டங்கள் இருக்குது. இந்த தேர்தலோட பிரச்சாரத்துல கூட இந்துக்களோட தாலி அறுத்து முஸ்லிம்கள்ட்ட கொடுத்துருவாங்கன்னு சொல்லி இந்த அளவுக்கு பரப்பிக்கிட்டு இருந்தாங்க.
இவங்க முஸ்லிம்களோட திருமணத்துக்கு 51,000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னு சொல்லி அந்த ஆன்டி உலகமாக உருட்டு உருட்டுறாங்க. அதனால மக்களே, இது மாதிரியான உருட்டுகள் பல வகையில இங்க உலாவிட்டு இருக்குது. அந்த உருட்டுகள்ல இருந்து உஷாரா இருக்க வேண்டியது நான் ரொம்பவே முக்கியம். எந்த ஒரு செய்தியா இருந்தாலும் அதோட உண்மைத்தன்மையை தீர ஆராய வேண்டியது ரொம்பவே முக்கியம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பாக்குறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. நீங்க செய்யக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ பல மக்களோட பார்வைக்கு போவோம். மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை தட்டிருங்க. இணைந்திருப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி 100% ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.